ஆ?
நாடா.
ஐயா ஏதோ கேட்டா ஐயா தரேன்ட்டாரு.
ஆ
இருந்தாலும் கொஞ்சம் உஷாராயிரு.
ஆ
ஏன்னா எங்க ஆளுக்கு கொஞ்சம் பாடி கொஞ்சம் சைஸ் அதிகம்.
ஆ,
திடீர்னு கொஞ்சம் மேடை சிலுப்பாச்சுன்னா உங்க எலும்பு எதுல ஓட்டி போகணும் யாருக்கு தெரியும்.
அத பத்தி நீ கவலைப்படாத.
அதனால கொஞ்சம் சேஃப்டியா லவ் பண்ணிட்டு வான்னு சொல்ல வந்தேன்.
ஏய் போடா போடா.
போய் வரட்டா? சரி தேவடியா.
ஏய் போடா.
மகாராணியாரே
என்னங்க
செல்லம் அம்முக்குட்டி, நீ சிலுக்கிற சிலுக்கல எனக்கு எங்கெங்கோ சிலுத்துக்குது.
என்னங்க? ஆ அப்படியா?
செல்லம் அம்முக்குட்டி, என் ராசாத்தி
ஆ சொல்லுங்க
ஊ பீசூத்தி.
செல்லம் அம்முக்குட்டி, களை மீட்டு இருந்த கலைவாணி நீ.
அத்தான். சொல்லுங்க மாமா. ஆ அப்படியா?
நீ இருந்தால் வீடு சொர்க்கம், நீ இல்லாவிட்டால் வீடு சுடுகாடு பக்கம்.
ஐயோ
இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட காவல்காரன் நான் இருக்கேன்.
மாமா,
விண்ணில் நிலவிலாட்கள் உண்டு, மண்ணில் மழைப்புலி ஆட்கள் உண்டு. என்னில் உன் நினைவில் நுழையில கண்ணி சத்தியமா செல்லம்.
அப்படியாங்க? எப்படிங்க? ஆ
கடலுக்குள்ளே ஓரத்திலே, கடலுக்குள்ளே ஓரத்திலே அங்கே காரப்புறா இருக்கு. அந்த காரப்புறா, அந்த காரப்புறா கலைஞ்சிடுமே எனக்கு கலங்குதம்மா என் மனசு. வண்ண வண்ணே சீசாவிலே, வண்ண வண்ணே சீசாவிலே நான் வாங்கி வச்சேன் வட்டப்பட்டு, அது வச்சனடா, அது வச்சனடா வைக்கலையோ அந்த வன்னிய முகே. சோளக்கல்லு ஓரத்திலே, சோளக்கல்லு ஓரத்திலே அங்கே சோடிப்புறா இருக்கு. அந்த சோடிப்புறா, அந்த சோடிப்புறா கலைஞ்சிருமே எனக்கு சோறிடம்மா என் மனசு.
சந்தையில மீன் வாங்கி, போலூர் சந்தையில மீன் வாங்கி, நீ தல தலனு குழம்பு வச்சு அதுல கொத்தமல்லி, அதுல கொத்தமல்லி பத்தலனு ஏன் கோபி மாம கொத்து அடி.
மலரு, உன்னுடைய மகன் ஏழரச நகரோட சென்றிருக்கின்றான்.
அத்தான்
உன்னுடைய மகள் ஏழரசி நதிக்கரைக்கு சென்றிருக்கிறாள்.
சென்றிருக்கிறார்.
எனக்கு இதை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
புறப்படு.
புறப்படுங்க போகலாம்.
ஐயா, நீங்க ரெண்டு பேரும் உல்லாசமா இருந்தீங்க பாருங்க, திட்டம் தீட்டினீங்க பாருங்க, மொத்தமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம்.
டேய், ரெக்கார்டு பண்ணி யாருக்கு காட்ட போறீங்க?
ஓ மன்னர் எதுவும் காமிக்க போறோம்.
என் விஷயம் தெரிஞ்சவன் ஒண்ணு என் பக்கத்துல இருக்கணும், இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போகணும்.
தெரிஞ்சவன் பக்கத்துல இருக்கணும், சொர்க்கத்துக்கு போகணும்.
நீ பக்கத்துல இருக்கிறியா இல்ல சொர்க்கத்துக்கு போறியா?
அவன் அப்படிதானா செம்ம பிளாக் மெயில் பண்ணுவான்.
மூக்களை விட்டா நம்மள தொண்டில விட்டா மொத்த சுரு.
மூணு ஐயா இப்பெல்லாம் வேணாங்க, இப்பெல்லாம் வேணாங்க.
என்னடா மச்சான் நீ அவனுக்கு பயந்து கிடக்குறா?
பாரு கட்டி கை
அவன் உடம்பு ஊழ விடுமுடா மத்தியா, ஒரே போக்கு தான். மச்சான் வீடியோ எடுத்துன்னு உள்ள போ
ஏய், கொஞ்சம் கடை முடிஞ்சிடும்.
மச்சான். வாட்ஸ்அப்ல தட்டி விட்டு டக்குன்னு போய் சேர்ந்துரும்.
ஏய் உன் ஊருக்கு போயிட்டா
ஏய் நான் இல்லைன்னா நீ இருக்கல, நீ சந்தோஷமா இருந்துரு.
நானும்
ஓ ஆனா இவனை வாங்கி விடக்கூடாது நம்ம.
சரிடா
ஓ வாடா
எரிக்கிறவன்
மச்சான். மன்னரே நீ ஓடுண்டா அவங்களுக்கு
வாத்தா எல்லாம் மெசேஜ் நம்பர் தான் போடுறான்.
நம்பர் தானே.
தந்திரா
மலரு, இவங்க ரெண்டு பேரும் என்னன்னு கேளு.
அத்தான் என்ன உங்களுக்கு என்னடா எதுக்குடா இங்க வந்து அந்த பாட்டு பாடினு இருக்கிறீங்க நீங்க?
வாத்தா என்ன ஆடு ஓடுற? ஏய் ஏய் தெவடியா டாபரி அவன்கிட்ட வேலை செய்வான்.
ஏய் ஏய் டாபரே, தேவடியா கிட்ட தான் வேலை செய்வான்.
அப்ப நீ தெவடியா தானே?
அப்ப நான் தேவடியாவா? நீ என்கிட்ட வேலை செய்யற? தேவையில்லாத வார்த்தை பேசக்கூடாதுடா அன்பு.
நீ அந்த அண்ணன் கூட சோத்துல ஒரு ஆனந்த மொத்தம் வீடியோ எடுத்துக்கோ.
என்னடா ஒண்ணுமே தெரியல.
தூக்கிட்டு பாரு தெரியும்.
அட பாவிங்களா, என்னடா இது? எங்க இருந்து இந்த வேலையை பாத்தீங்க?
ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் வந்துட்டோம்.
என்ன பண்ண போறீங்க வீடியோ எடுத்துக்கினு?
சைலன்ஸ். இந்த வீடியோ எடுத்து நாங்க மன்னர் காமிச்சா எங்களுக்கு தக்க சன்மானம் தருவார்.
என்னது?
ஆமாமா.
தக்க சன்மானம்.
அட பாவி, அந்த சன்மானத்தை என்கிட்ட கேட்டா நான் கொடுக்க போறேன். அதுக்கு எதுக்குடா மன்னர் கிட்ட போகணும் நீங்க?
நாங்க பணத்தை வாங்கறதுக்கு அந்த வீடியோ எடுத்தோம். நீ அவனாண்ட எப்படி இருந்தியோ அந்த மாதிரி எங்கெல்லாம் கூட இரு.
அதெல்லாம் என்னால முடியாதுடா, போடா. அதெல்லாம் என்னால முடியாது.
வாடா மச்சான்.
ஐயோ ஐயோ ஐயோ, வாடா வாடா வாடா. எதை
ஏய், வாடா வா. வாங்க மாமா.
ஐயோ வாங்க மாமா, எதா இருந்தாலும் பேசிக்கலாம் வாங்க. ஏண்டா நான் ஒரு நாட்டுக்கே மகாராணி, என்ன வந்து உன்னை மாமான்னு கூப்பிட சொல்றாரு.
நான் வேலைக்கார பையனாவா மச்சான் எதுன்னு போ.
ஏய் வேணாம் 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 வேணாம். இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
அவனை என்ன நான் செஞ்சு அதெல்லாம் எங்களையும் செய்யணும்.
செய்யணும்.
அது எப்பறம் ஒண்ணு செய்ய முடியும்?
நீ தான் தேவையா வாசே.
யாரு?
மச்சான் எதுன்னு போ.
ஏய் வா வா, உங்களுக்கு நான் செய்யணும் அவ்வளவுதானே.
ஏய் கைய புடுறி.
டேய் இதெல்லாம் நான் செஞ்சு அந்த வீடியோ எங்கேயும் காட்ட மாட்டீங்களே.
பத்திரமா நாங்களே வச்சுக்குவோம்.
அப்படியா? சரிடா.
கை மறுபடியும் வரடா
என்ன வாய் பம்ப் அடிக்கிறாங்களா?
மச்சான் எதுன்னு போ.
ஐயோ ஐயோ வாட வாட வாட. டேய் என்னடா?
பொறுமையா புடுறி. தண்ணி பம்பு வச்சுனுங்கிற. அவனை எப்படி கட்டி பிடிச்ச அந்த மாதிரி என்னையும் கட்டி பிடி. ஏய் மொத்தம் நல்லா கட்டி பிடி.
டேய் இதெல்லாம் என்ன என் தலையை இதெல்லாம் எனக்கு
ஏய் ஹலோ ஹலோவா சார், கேமரா வாடி கொடுத்தவங்களா? நாங்க சார் கேமரா ரிப்பேர் ஆகும்டா
மாட்டீங்கடா புறம்போக்கு பசங்களா நீங்க.
சார். ஓ அது வேற ஒருத்தர் கொடுத்துக்கிறீங்களா? நம்ம கேமரா எப்படி பக்கா condition? Okay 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 sir, okay okay okay. ஏய் கோத்தா காலை புட்ரி இப்போ மச்சான் போ, சைட் உள்ள போ.
டேய் நான் ஒரு ஏ வேணாம் வேணாம் வேணாம், இது
ஏய் பொறுமையா பொறுமையா மச்சான் எல்லாம்
இருடா புடிக்கிறேன்டா. டேய்
ஹலோ சார், கேமரா காயில் போண்டா. ஓஹோ நேத்தே ரெடி பண்ணிட்டீங்களா? Okay sir, okay sir. மச்சான் நம்ம எடுக்கிறப்ப கரண்ட் இருந்துச்சா?
இருந்துச்சுடா.
கரண்ட் இருக்கு வச்சானே கேமரா ஆன் ஆயிரும்.
ஆமா ஆமா.
ஹலோ
என்னடா மறுபடியும்?
கேமராவில் ரீலே போடலையா? ஓ அது பென்ட்ரைவர் கேமராவா? ஓகே சார். அந்த பையன்
நான் ஒண்ணும் எடுக்கலையே.
இப்போ அந்த வீடியோ நாங்கள் எதுவுமே அங்கே கொடுக்கக்கூடாதுன்னா நாங்கள் சொல்றதுல நீங்க செய்யணும்.
டேய் நான் உங்களுக்கு நீங்க சொல்றது அனைத்து செய்யறேங்க, வாங்க.
என்னம்மா?
ஏண்டா உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன்.
ஆ ஆ
எப்பவுமே இதே மாரி எப்பயும் இதே மாதிரியே பிடிச்சின்னே இருந்தால் போதும்.
இந்த வீடியோ எங்கேயும் நீ காட்டக்கூடாது. ஏய் விடியற் காலை 5 மணிக்கு உங்களுக்கு நான் சொர்க்கத்தையே காட்டுறேன்டா,
ஆ என்னம்மா?
ஏங்க
சொர்க்கத்தை காட்டுறேன்டா.
சொர்க்கமா?
ஆ
சொர்க்கத்தில் திறப்பு விழா.
சொர்க்கத்தில் பம்பு கொய்யா, சொர்க்கத்தில் திறப்பு விழா, அங்கு பக்கத்தில் பம்பு கொய்யா. நீ யாரு வேணா அடிச்சுக்கலாம் புடிச்சுக்கலாம். ஓய் அசாங் ஓயண்ணா.
மச்சான், ஒரு காமெடி நல்லா இருக்குது.
சொர்க்கத்தின் திறப்பு விழான்னு அங்க பார்த்து போன சரி, பக்கத்தில் பம்பு, இங்க இருக்குது பம்பு கொய்யா.
சரி, உங்களை கை காமிச்சுட்டான் ஐயா, தெரியாம வந்துருங்க.
டேய், அவன் அடிக்கிறான், உதவாங்கற. மச்சான், வீடியோ எடுத்துட்டு போ.
ஏய் ஏய், பேச்சு பேச்சா இருக்கணும்.
வாடா. போ, உக்காடுறா. ஆனா சூத்தா.
பாப்பி.
ஆ ஆ
ஏய், இதோட இந்த வீடியோவை எங்கேயும் யாருக்கும் காட்டக்கூடாது, சரியா?
அப்போ ஒரு முத்தம் கொடு பார்க்கலாம்.
ஏய், பூ கம்னே.
மச்சான், எதுக்கு வா?
ஏய், சொர்க்கத்தை காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
5 மணிக்கு
எங்க காட்டுற?
பேச்சு மாறக்கூடாது.
எங்க காட்டுற?
இதே இடத்துல காட்டுறேன்.
எப்போ? 5 மணிக்கா?
ஆமா,
5 மணி.
ஷார்ப்பா 5 மணிக்கெல்லாம் வந்துடும்.
அது வரைக்கும் காத்து கொண்டிரு.
அப்படியா?
ஆமா, காட்ட போயிட்டு வா,
அப்புறமா வந்தா காட்டுவியா?
அட வாடா.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
சொல்லும் போகலாமா?
என்னங்க, போகலாமா?
ஆ.